Pollachi மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் பொதுமக்களிடம் ஒருமையில் பேசி வருவதாக புகார் தெரிவித்து பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு மனு அளித்தனர். பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளராக ராஜேஸ்வரி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் காவல் நிலையத்திற்கு வரும் பொதுமக்களிடம் மிரட்டும் நோக்கில் ஒருமையில் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொள்ளாச்சி அருகே உள்ள முத்தூர் பகுதியில் சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் காருக்கு அபராதம் விதித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் விவேகானந்தன் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளரிடம் தொலைபேசி மூலம் கேட்டபோது அவரிடமும் ஒருமையில் பேசியதாக தெரிகிறது. இதனால் பொதுமக்களிடம் ஒருமையில் பேசி வரும் பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு மனு அளித்தனர். மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் மீது தொடர்ந்து புகார் வந்து கொண்டிருப்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று முற்றுகையிட்டவர்கள் தெரிவித்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
வணக்கம். அதாவதுங்க, பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவல் ஆய்வாளர் அவர்கள், உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்கள், அதாவது பொதுமக்கள் காவல் நிலையத்திற்கு அணுகும் போதும் சரி வெளியும் சரி பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா மரியாதை இல்லாமல் ஒருமையில் தான் பேசுகிறாங்க. இதை வந்து பல முறை சொல்லியும் அவங்க வந்து அந்த போக்கை மாற்றிக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பொள்ளாச்சியில் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு காவல் நிலையத்திற்கு செல்லும் அனைவருமே குற்றவாளிகள் கிடையாது. யார் போ மற்ற எந்த காவல் நிலையத்திலும் அப்படி கிடையாது. பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் அவர்கள் மட்டுமே இப்படி வந்து ஒருமையில் பேசுகிறது. யாராவது போனால் ஒரு பெரியவங்க போகிறாங்க, வயசில் பெரியவங்க போனால் கூட என்னையா வேணும் அப்படி தான் கேட்குறாங்க. கேட்கும்போதே வந்து அந்த மிரட்டும் துணியிலும் ஒரு பேசும்போது வந்து ஒரு அந்த ஒரு தவற ஒரு ஒரு வே ஒரு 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 விதமான ஒரு ஒருமையில் பேசக்கூடிய விதமாக தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து இந்த போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் சாராட்சியர் அவர்களிடமும் திரு எஸ்பி ஐயா அவர்களிடம் வந்து மனு கொடுத்துள்ளோம். இது திரும்ப திரும்ப இப்படியே தான் நடக்குது. அதாவது ஒரு ஃபைன் போடுறாங்க, எதுக்காக ஃபைன் போடுறாங்கன்னு கேட்டால் அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாதுன்னு சொன்னால் அது எப்படி நியாயமாகும்? ஒரு கிராமப்புற பகுதியில் பாலக்காடு சாலை ஐந்து கிலோமீட்டர் பொள்ளாச்சியிலேருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு வந்து அவங்க ஃபைனை போடும்போது எதுக்காக ஃபைன் போடுறீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நீ பண்ணுறதை பண்ணிக்க அப்படின்னு பேசுகிறாங்க. இதே போக்கு தான் எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பகுதி அந்த மேற்கு காவல் நிலையத்திற்கு யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களிடத்திலெல்லாம் ஒருமையில் பேசுவது.